வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி என்ன மந்திரம் சொல்லலாம், இதை அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளியை சல்லி அள்ளி கொடுக்கும், மகாலட்சுமியை உள்ளே வர வைக்கும், குலதெய்வங்களுக்கு மிக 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 பிடிச்சமான விஷயம் கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஸோ எல்லா தெய்வங்களுக்குமே வெள்ளி என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். வெள்ளிக்கிழமையில் எல்லோரும் விளக்கு ஏற்றுவாங்க தான். ஆனால் ஆவோகணம் ப்ளஸ் நம்மளுடைய எண்ணமும் மேலோக்கி நிற்க வேண்டும். அப்போது விளக்கு ஏற்றிட்டு நம்ம என்ன மந்திரம் சொல்ல போகிறோம்? பெரிய மகா மந்திரம்லாம் பெருசு இல்லை, ஒரு சின்ன மந்திரம். நல்ல படிப்பு, நல்ல அறிவு, நல்ல சிந்தனை, நல்ல நோக்கம், சல்லி விழும் நேரம் வெள்ளி, அதாவது பணத்துக்கான நாள், அற்புத பேராற்றல். காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அதிர்ஷ்ட காற்றுக்கான நேரமாக இருக்கும். பா முருகா நான் எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, மற்றவங்க அப்படி திரும்பி பார்ப்பாங்க. இறைவனுக்கு காதில் கேட்காம கிடையாது, ஒளி அங்கே எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க விளக்கு, அதோடு சேரும். இருபத்தி ஏழுலேருந்து நூற்றி எட்டு வரைக்கும் சொல்லலாம் நீங்கள், ஒன்றுமே தப்பு கிடையாது. மகா குருவின் ஆசீர்வாதம், மகா சக்தியின் ஆசீர்வாதம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் எல்லாம் மிகுதியாக இருக்கும். ஏன்னா அந்த வெள்ளிக்கிழமையில் வீட்டுக்கு நம்ம வந்து எல்லோரும் ஐக்கியமாகி அதை சதகமாக செய்வார்கள். அதாவது சதம் அப்படின்னாக்கா நூறு சதவீதம் நம்மளுடைய எண்ணத்திற்கு வண்ணம் கிடைக்கும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தால். நம்ம மகிழ்ச்சிகரமான வாழ்வதற்கான ஒரு டிப்ஸ் நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க, ரொம்ப சிம்பிளாக.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி என்ன மந்திரம் சொல்லலாம், இதை அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளியை சல்லி அள்ளி கொடுக்கும், மகாலட்சுமியை உள்ளே வர வைக்கும், குலதெய்வங்களுக்கு மிக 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 பிடிச்சமான விஷயம் கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஸோ எல்லா தெய்வங்களுக்குமே வெள்ளி என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ வெள்ளிக்கிழமையில் ஒரு வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு மனசுக்கு ஒரு பூரிப்பும் ஒரு சந்தோஷமும் இருக்கும். வெள்ளிக்கிழமையில் எல்லோரும் விளக்கு ஏற்றுவாங்க தான். ஆனால் ஆவோகணம் ப்ளஸ் நம்மளுடைய எண்ணமும் மேலோக்கி நிற்க வேண்டும். அப்போது விளக்கு ஏற்றிட்டு நம்ம என்ன மந்திரம் சொல்ல போகிறோம்? பெரிய மகா மந்திரம்லாம் பெருசு இல்லை, ஒரு சின்ன மந்திரம். வெள்ளிக்கிழமையில் விளக்கு ஏற்றிட்டு அதை வந்து நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல படிப்பு, நல்ல அறிவு, நல்ல சிந்தனை, நல்ல நோக்கம். நம்மளுடைய நோக்கம் சரியான நோக்கத்தில் போகிறதா, அவ்வளோதான் விஷயம். ஸோ நம்ம திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், இந்த வெள்ளிக்குன்னு ஒரு விஷயம் ஏன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எதாக இருந்தாலும் சரி வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கலாம், புதன்கிழமை ஆரம்பிக்கலாம், இல்லை வந்து நமக்கு இந்த நாளில் ஆரம்பிக்கலாம். ஏன் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரக கோச்சாரம்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த புள்ளி விழுகிற நேரம் சொல்லுவாங்க, அது சல்லி விழும் நேரம் வெள்ளி, அதாவது பணத்துக்கான நாள், பணத்திற்கான நாள், அற்புத பேராற்றல். காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அதிர்ஷ்ட காற்றுக்கான நேரமாக இருக்கும். ஸோ அதனால தான் பாருங்கள், காலையில் வெள்ளிக்கிழமை வந்து அவசியம். எந்த டெய்லி வெள்ளி விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வெள்ளிக்கிழமை ஏற்றி நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் வந்து மனசார மந்தியை பெருக்கும்.
மந்தியை திறக்கும், சர்வ கடாட்சத்தையும் தரும், அள்ளி தரக்கூடிய விஷயம் தான் வெள்ளிக்கிழமை. ஸோ நமக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை இருக்கும், நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், இந்த மாதிரியான வேலைக்கு போகணும், நல்ல திருமணம் நடக்கணும், இல்லை நல்ல வேலை கிடைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாத்தா பாட்டிகளுக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு ஆசை இருக்கும். படிக்கிற குழந்தைங்களுக்கு இருக்கணும், இந்த மாதிரியான இடத்துல போய் வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும், எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு யோசிப்பாங்க இல்லையா? அந்த அழகான சிந்தனைக்கும் ஆசைகளுக்கும் ஒரு பூர்த்தியான நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை. அதனால தான் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு, அது பிரம்ம முகூர்த்தமாக இருக்கட்டும், இல்லைன்னா காலையில் எழுந்திரிக்கிற நேரமாக இருக்கட்டும், எழுந்திரிச்சு விளக்கேற்றிட்டு அந்த விளக்கை ரெண்டு நிமிஷம் பாருங்கள், இல்லைன்னா ஒரு நிமிஷம் பாருங்கள், அந்த தெய்வத்தை பாருங்கள், விளக்கை பாருங்கள். விளக்கை நோக்கி உங்களோட சங்கல்பத்தை வைக்க வேண்டும். மந்திரம் ஸ்ரீயும் ஓம், ஸ்ரீயும் ஓம். ஸ்ரீ அப்படி என்றால் சாவி, திறவுகோல். ஓம் என்பது ஓங்காரம், நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒலிக்கக்கூடிய நாத ஒளி. அப்போது ஓங்காரத்தின் சக்தியும் ஸ்ரீயும் சேர்ந்தால் என்னாகும்? காரிய சித்தி. இப்படி ஸ்ரீயும் ஓம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே வாய் திறந்து சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம். அந்த விளக்கை பார்த்து சொல்லுங்கள். உங்கள் மனசில் என்ன தேவையோ என்ன ஆசையோ மனசில் நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி இல்லைன்னா டேரெக்டாக ஒரு நண்பன்கிட்ட பேசும்போது, ஒரு அப்பா அம்மாட்ட பேசுகிற மாதிரி விளக்கோட பேசலாம். கண்டிப்பாக வாய் வழி வார்த்தைகளுக்கும், அதாவது ஒளி அலையும் ஒளி அலையும் மிகப்பெரிய சக்தி உண்டு. யாருமே இல்லை. பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் கோயிலெல்லாம் வேண்டும் பொழுது, பா முருகா நான் எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. மற்றவங்க அப்படி திரும்பி பார்ப்பாங்க, என்னடா நம்ம அமைதியாக கும்பிட்டுருக்கோம் சத்தம் போடுறாங்க. இல்லை, ஒளி அவருக்கு தெரியும், அக்கம் பக்கம்லாம் இன்றைக்கி பார்த்துட்டு போயிடும். ஆனால் என்னோட நாத ஒளியும் வாய் ஒளியும் அந்த இறைவனுக்கு காதில் கேட்காம கிடையாது. ஒளி அங்கே எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க விளக்கு, அதோடு சேரும். அதனால தான் அந்த வாய் விட்டும் சொல்லலாம், வாய்க்குள்ளேயும் சொல்லலாம். அகவிளக்கில் இருந்து வாய் விட்டு வாய் விடாமல் சொன்னோம்னா அகவிளக்கோடு இருக்கும், வாய் விட்டு சொன்னால் சாமி கிட்ட இருக்கிற விளக்கோடு சேரும். ஆக ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? ஸோ விளக்கோடு சேர்ந்து கொஞ்சம் சரணாகதியோடு எனக்கு இது வேணும் அப்படிங்கிற விஷயத்தை விளக்கில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணோம்னா, பிரதிஷ்டை பண்ணோம்னா எண்ண ஓட்டத்திற்கு அதிக சக்தி ஓட்டம் இருக்கும். டெய்லி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் இல்லை சாயந்தரம் உங்கள் ஃப்ரெண்ட் ஈவினிங் நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் கூட சங்கல்பத்தை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு முன்னாடி கூடிய அது காமாட்சி விளக்காக இருக்கட்டும், எந்த விளக்காக இருக்கட்டும், நம்ம விளக்கை ஏற்றிட்டு அது எந்த எண்ணெயாக கூட இருக்கலாம், நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு தான். இந்த எண்ணெயில் நம்ம ஏற்றணும் கிடையாது. இந்த பிரதிஷ்டத்துக்கு அழகாக விளக்குல உங்களுக்கு முன்னாடி இருக்க விளக்கு முன்னாடி நீங்கள் பேச போகிறீங்க. ஸ்ரீயும் ஓம்ங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழுலேருந்து நூற்றி எட்டு வரைக்கும் சொல்லலாம் நீங்கள், ஒன்றுமே தப்பு கிடையாது. நம்ம ஸ்ரீயும் ஓம்ங்கிறது நம்ம அகரத்தை துறந்து நம்ம நெஞ்சத்தை துறக்கும் சாவி, அதுக்குள்ளார ஓங்காரம் உள்ளே செல்லக்கூடிய ஒரு சக்தி இந்த விளக்கு எரியும் பொழுது சொல்லும் பொழுது நடக்கும். ஸோ வெள்ளிக்கிழமையிலையும் சொல்லலாம், அதேமாதிரி பௌர்ணமி அமாவாசை கிரகண காலங்களில் சொல்லலாம். ஆக விளக்கோடு பேச கற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளோதான். அது மன மனப்பேச்சா இல்லை தந்தி பேச்சாங்கிறது நம்மளுடைய விருப்பம். இப்படி செய்யும் பொழுது செய்காரிய சித்தி, காரிய சித்தி, லட்சுமி கடாட்சம், பிள்ளைகளுடைய கல்வி, ஞானம், பெருக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர இருந்துவிடும். ஆக மகா குருவின் ஆசீர்வாதம், மகா சக்தியின் ஆசீர்வாதம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் எல்லாம் மிகுதியாக இருக்கும். ஏன்னா அந்த வெள்ளிக்கிழமையில வீட்டுக்கு நம்ம வந்து எல்லாரும் ஐக்கியமாகி அதை சதகமாக செய்வார்கள். அதாவது சதம் அப்படின்னாக்கா நூறு சதவீதம் நம்மளுடைய எண்ணத்திற்கு வண்ணம் கிடைக்கும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தால். அது குலதெய்வமாக இருக்கும், பெரிய ஆசிரியர்களாக இருக்கும், நம்மளுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், எல்லா தெய்வங்களும் ஒன்றா சே அதான் வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அதனால தான் வெள்ளிக்கிழமை வீடு சுத்தமாக இருக்கணும், வெள்ளிக்கிழமைக்கு வந்து ரீஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கணும். ஆக நம்ம வெள்ளிக்கிழமையில் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி சொல்லி பழக்கப்பட்டதின் காரணம், நம்மளுடைய வார்த்தை ஒளியில் வெள்ளி இருக்கும். அந்த வெள்ளியை குளிப்பாட்டினால் தங்கம் கிடைக்கும். அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ரிசர்ச். வெள்ளியை நம்ம எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ வீட்டில் பேரன்பும் பே பேர் சக்தியும், அதாவது பணத்திற்கான பொருளும் பொருளாதாரமும் உயர்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஆதி முதல் அந்தம் வரை வீடு சுத்தமாக இருக்கணும், மனசு சுத்தமாக இருக்கணும், உயிர் வாழ்கிற கூடு சுத்தமாக இருக்கணும். அதற்கு வெள்ளிக்கிழமையில் நம்ம மனசும் நம்ம உடம்பும் நம்ம உடலும் பொருள் ஆவியும் அனைத்துமே ஒருங்கிணைத்து சரணாகதியோடு ஏற்றக்கூடிய விளக்கில் நம்ம பேசினாலே போதுமான விஷயம். லயத்து நிற்க வேண்டும், லயமாக இருக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் வாழ்க்கை ஒளியேற்ற வீட்டில் வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கேற்றுறோம், ஸ்ரீயும் ஓம் என்ற மந்திரத்தை ஒலிக்கிறோம். இதுதான் மிகப்பெரிய காரியசித்தியாக அமையும். மகா ரகசியமாக சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நம்ம வந்து ஒன்றுங்குமே கிடையாது. சிம்பிளாக வேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, மூணே மூணு வேப்பிலையை நம்ம கொண்டு வந்து விளக்குக்கு முன்னாடியும் வைக்கலாம், அதேமாதிரி பூஜை ரூம்லையும் வைக்கலாம். இல்லைன்னா உங்கள் மூணு வேலையை கையில் வச்சுக்கிட்டு கையில் வச்சும் நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யலாம். ஏன்னா சக்திக்கான நாள், சக்திக்கான நேரம், சக்திக்கான பொருள் வேம்பு. அதான் வந்து பார்த்திங்கன்னா வேம்புக்கு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த விலைக்கு நமக்கு நம்ம ஹ அந்த ஹேண்ட் சக்கரால வச்சுக்கிட்டு நம்ம அப்படி வச்சுட்டு நம்ம ஒரு நிமிஷம் மனசார தியானம் பண்ணிவிட்டு நம்ம அந்த விளக்கை நோக்கி ஸ்ரீ ஓம் மந்திரத்தையும் சொல்லலாம். ஒருவேளை எனக்கு வேப்பலை கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் நார்மலாகவும் சொல்லலாம். உடம்பே ஒரு வேம்பு கிடச்சிச்சின்னா நம்மளுடைய நோன்புக்கு இணையான ஒரு விஷயம் வேம்பு கையில் வச்சுருக்கிற விஷயம். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. எல்லாத்துக்கும் வெள்ளிக்கிழமையில் மிஸ் பண்ணாதீங்க. விளக்கேற்றி விளக்கோடு பேசுங்கள். அந்த வெள்ளிக்கிழமை அழகாக சொல்லுவாங்க, விளக்கேற்றி விளக்கேற்றி வெள்ளிக்கிழமைன்னு ஒரு பாட்டே இருக்குது. அது பாடும்பொழுது, அந்த பாட்டை கேட்கும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். காரணம், நம்ம மகிழ்ச்சிகரமான வாழ்வதற்கான ஒரு டிப்ஸ் நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக காலையில் நம்ம செ செலவு பண்ணக்கூடிய அந்த மூணு நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ நம் வாழ்க்கையை உயர்த்தும். ஐயமே கிடையாது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.